கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான செய்தியை கேட்கிற பார்க்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான ஜூலை மாதம் 29ஆம் தேதி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நாள். ஏனென்று சொன்னால், இதே போல் ஜூலை மாதம் 29ஆம் தேதி 1997வது வருஷத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் என்னை அவருக்கென்று முழு நேரமாக சுவிசேஷ ஊழியம் செய்யும்படி அழைத்து, வாகனத்தை ஓட்டிக்கொண்டு டிரைவராக வேலை செய்து கொண்டிருந்த என்னை ஒரு சுவிசேஷகனாக தெரிந்தெடுத்து அழைத்து இந்த நாள் வரைக்கும் ஊழியத்தின் பாதையிலே என்னை நடத்தி வருகிறார். அதனால் எனக்கு இந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி மறக்க முடியாத ஒரு நாள். உலக மனிதர்களுக்கு வேலைக்காரனாக இருந்த என்னை மனிதர்களை படைத்த தேவனுக்கு வேலை செய்யும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரனாக்கின அவருடைய பெரிதான கிருபையை நினைத்து ஆண்டவரை நான் மனதார ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறேன். நீங்களும் இந்த நாளிலே என்னை நினைத்து அருமையாய் கர்த்தர் கொடுத்த இந்த இரட்சணிய பேழை ஊழியத்தை நினைத்து எனக்காக என்னுடைய மனைவி, என்னுடைய மகள், என்னுடைய உடன் ஊழியக்காரர்கள், கர்த்தர் எனக்கு கொடுத்த அற்புதமான இந்த இரட்சணிய பேழை என்கின்ற ஊழியத்திற்காக ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான தயவினாலும் இரக்கத்தினாலும் இத்தனை ஆண்டுகள் இந்த ஊழியத்தின் பாதையிலே அவர் என்னோடு கூட இருந்து நடத்துகிறார். அநேக தெய்வ பிள்ளைகள், ஜெப பங்காளர்கள் ஊழியத்தை தங்கள் பொருட்களாலும் காணிக்கைகளாலும் தாங்குகிற அருமையான தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் ஊழியத்தின் பாதையிலே போதுமானவராயிருந்து அநேக அற்புதங்கள் மூலமாய் அவர் தம்முடைய வசனத்தை உறுதிப்படுத்தி இருந்திருக்கிறார். ஊழியத்தின் பாதையிலே இத்தனை ஆண்டுகளாய் பல உபத்திரவங்கள், பல பாடுகள், பல பிரச்சனைகள், அடிகள், அவமானங்கள், சிறையிருப்புகள், இப்படி பல அனுபவங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக அனுபவித்து கடந்து வரும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று 23ஆம் சங்கீதத்தில் அருமையான தாவீது சொன்னது போல என்னுடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் என்னோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் கிருபை பாராட்டி நன்மை செய்து இரக்கம் பாராட்டி வழிநடத்தி வந்ததை நான் அனுபவித்திருக்கிறேன்.
நீங்கள் கூட ஊழியத்தின் பாதையில், விசுவாச வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்தில் பல அனுபவங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து இது நாள் வரை உங்களை நடத்தியிருக்கிறார். ஆகவே நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம், ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை கனப்படுத்துவோம். தொடர்ந்து ஊழியங்களுக்காக ஜெபித்து கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த ஊழியத்தை வெற்றிகரமாக அவருடைய பிரியத்தின்படியே செய்து முடிக்க ஆண்டவர் எனக்கு கிருபை தருகிறதற்காக, என்னுடைய குடும்பத்திற்கு கிருபை தருகிறதற்காக, உடன் ஊழியர்களுக்கு கிருபை தருகிறதற்காக தேவ சமூகத்தில் உங்களை நினைத்து ஒரு நிமிடம் இந்த நாளிலே நீங்கள் விசேஷமாக ஜெபிக்க உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் சற்று நேரம் தியானிப்பதற்காக யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் அழகாய் சொன்ன இந்த அற்புதமான ஒரு தேவனுடைய வார்த்தை, என் நாமத்தினாலே அப்படின்னா கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாம் தேவனுடைய சன்னிதானத்தில் வேண்டிக் கொள்ளுகிற அந்த விண்ணப்பத்திற்கு பிரதிபலனாக நாம் வேண்டிக் கொள்ளுகிறதை கர்த்தர் நமக்காய் தருவார் என்று இந்த தேவனுடைய வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஒரு அருமையான ஊழியக்காரர், பிரசித்தி பெற்ற ஒரு மகிமையான தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஒரு ஊழியக்காரர், ஒரு பிரசங்கத்தில் அந்த வசனத்தை கொண்டு அவருங்க பேசும்போது, ஒருவேளை இன்றைக்கு தேவ பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அநேக காரியங்களை, நன்மைகளை, விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிற போது அது இந்த உலகத்தில் இருப்பதா இருந்தாலும் ஆண்டவர் அதை கொடுப்பாராம். அப்படி இல்லை, இந்த உலகத்தில் இதுவரைக்கும் அது இல்லாதிருந்தாலும் கூட நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மகிமைக்காக அதை கேட்கிற போது அதை உண்டாக்கி தருகிறதற்கும் கர்த்தர் வல்லவர் என்று சொல்லி அந்த பிரசங்கத்தில் கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். இப்போ உண்மையிலேயே கர்த்தர் சிருஷ்டிக்கிறவர். இந்த முழு உலகமும் தேவனுடைய வார்த்தையின்படி தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது. ஆண்டவர் சகலத்தையும் தம்முடைய வல்லமையான வார்த்தையினாலே சிருஷ்டித்தார். அப்போ கர்த்தர் சிருஷ்டி கர்த்தர் என்பதை நாம் மறந்து போய்விடவே கூடாது. அவர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். இப்போ தேவன் தமக்கு பிரியமாயிருக்கிற தம்முடைய பிள்ளைகள் தம்முடைய நாமத்தை சொல்லி வேண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொரு காரியங்களையும் அவர் கவனமாய் கேட்கிறார். ஒருவேளை நம்முடைய ஜெபத்திற்கு உடனடியாக பதில் கிடைக்கவில்லை என்றாலும் சற்று கால தாமதமாய் கூட நாம் வேண்டிக் கொள்ளுகிற அந்த விண்ணப்பத்திற்கான பிரதிபலனை கர்த்தர் தருவார்.
ஒருவேளை இன்றைக்கு நிறைய தெய்வ பிள்ளைகள் ஜெபிக்கிற காரியங்களிலே சோர்ந்து போய் காணப்படலாம். ஏன்னா சில ஜெப காரியங்களிலே ஆண்டவர் நமக்கு பதில் தருகிறதற்கு அவர் கால தாமதம் பண்ணலாம். ஆனால் நாம் நினைப்போம் அது கால தாமதம் என்று. ஆனால் கர்த்தருடைய பார்வையில் அப்படி அல்ல. அவர் ஏற்ற வேளையிலே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருந்த தேவன் ஈசாக்கை கொடுக்கிறதற்கு அவர் 25 ஆண்டுகளை எடுத்துக்கொள்ளுகிறதை பார்க்கிறோம். 75வது வயதிலே ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்பட்டு தேவனுடைய பாதையிலே கடந்து சென்று கர்த்தரை விசுவாசித்து விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்படுகிற மிக முக்கியமான ஒரு பெயரை பெற்றுக்கொள்ளுகிற அந்த ஆபிரகாம் பல ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தாலும் உலக பிரகாரமான நிலங்கள், இடங்கள், வெள்ளி உடைமைகள், பொன் உடைமைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், இப்படி நிறைய ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்திருந்தாலும் ஈசாக்கை கொடுக்கிறது அந்த ஆபிரகாமுடைய 99வது வயதிற்கு பிறகு. அப்போது 99, 100 இந்த வயதிற்குள்ளாக தான் கர்த்தர் ஈசாக்கை கொடுத்தார். அப்போது நம்ம யோசிக்க வேண்டிய சில காரியங்கள், சில ஜெபங்களுக்கு நமக்கு காலம் தாமதமாக இருந்தாலும் ஆண்டவர் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை நினைத்து நாம் தேவனை துதித்து மைமைப்படுத்தி நாம் வேண்டிக் கொள்ளுகிற அந்த விண்ணப்பத்தை நாம் ஏறெடுத்து கர்த்தர் தருவார் என்கின்ற விசுவாசத்தோடு நம்ம காத்திருந்தோம்னா ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய ஆசீர்வாதத்தை தருவார். சில மனிதர்களுக்குள்ளே சில எண்ணங்கள் வரும். என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப வயசாயிற்று, இவ்வளவு வயது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சில நன்மைகளை ஆசீர்வாதங்களை தரவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அதிருப்தியோடு கூட நீங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய வசனம் பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். அப்போ சில ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஜெபித்து காத்திருக்கிற நிறைய தேவ பிள்ளைகள், ஒருவேளை வயதானதற்கு பிறகு கூட 50, 55, 60, 65, 70 வயதானாலும் கூட இன்றைக்கு சில நன்மைகளுக்காய் காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் உண்டு.
கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் உண்டு. அப்போது நம்ம செய்கிற சகல காரியங்களிலும் ஆசீர்வாதம் இல்லை, சில காரியங்களில் ஆசீர்வாதம் இருக்குது, சில காரியங்களில் ஆசீர்வாதம் இல்லை என்று நீங்கள் புலம்பலாம். பிள்ளைகள் காரியங்களில் ஆசீர்வாதம் இல்லை, விவசாயத்தில் ஆசீர்வாதம் இல்லை, என்னுடைய வியாபாரத்தில் ஆசீர்வாதம் இல்லை, என்னுடைய ஊழியத்தின் காரியங்களில் நான் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் இல்லை, இப்படி சில எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி மன சோர்வடைந்திருக்கிற நிறைய தேவ பிள்ளைகள் உண்டு. கடன் இன்னும் அடைக்கப்படலை, என் வீடு இன்னும் கட்டப்படலை, இப்படி நிறைய விஷயங்களில் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்திற்காக காத்திருந்து தன் இருதயத்திற்குள்ளே சோர்ந்து போன தேவ பிள்ளைகள் உண்டு. ஆனால் ஆண்டவருடைய வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், ஆபிரகாமை கர்த்தர் முதிர்ந்த வயதிலும் சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வைத்திருந்தார். அப்போ நம்ம காரியங்களில் எதில் ஆசீர்வாதத்தினுடைய குறைவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த ஆசீர்வாத குறைவு நீங்கி எனக்கு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுகிற போது அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். தேவ சமூகத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுடைய ஜெபத்தை கவனமாய் கேட்டு ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே உள்ளம் சோர்ந்து போகாதபடி, தடுமாறி விழுந்து போகாதபடி கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஜெபிக்கிற அந்த அனுபவத்தில் நிலைத்திருந்து கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்ளுகிற போது கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, சர்வ வல்லமை நிறைந்த தேவாதி தேவனே, என் நாமத்தினால் இவைகளை கேட்டால் அவைகளை நான் செய்வேன்னு சொன்ன தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. தருமையான செய்தியை கேட்கிற உடைய பிள்ளைகளை நினைத்தருளி நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவும் பலப்படுத்தவும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் வல்லமையினால் இடைக்கட்டவும் நான் ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.